Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு அட்டகாசமான வெற்றிலை வகைகள் பற்றி பார்க்கலாம். இது நான் காம்போவாக போடலை, வகைகள் மட்டும்தான், என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த வகைகள் வந்து பெரும்பாலும் இப்போ நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. யூடியூப்லேயே பார்த்திங்கன்னா நர்சரிஸ்லேயே பெருசாக இல்லை. இது நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த விளைய வச்சாங்க இல்லையா, அவங்கள தேடி பிடிச்சி அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன ரக வெற்றிலைகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து அந்தியூர் கருப்பு வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த இலையே ஒரு மாதிரி வட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். ரொம்ப நீளமாக ரொம்ப அகலமாக இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். இது வந்து நம்ம காரம் இல்லாத வெத்தலை, நம்ம சாப்பிட்ற வெத்தலை, கடைகள் எல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அந்த வெத்தலை இது. அந்தியூர் கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க. அருமையான ஒரு வெத்தலை. சாமிக்கு படைக்கிறதெல்லாம் இந்த வெத்தலை தான் வச்சு படைப்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பீடா வெத்தலை. இது வந்து பீடா வெத்தலை. இந்த ரெண்டு வெத்தலையுமே அதீதமான அகலம் வராது, காரம் வராது. இது வெள்ளையாக இருக்கும். அது ஒரு மாதிரி கரும்பச்சையாக இருந்தது இல்லையா, இது இப்படி வெள்ளை வெள்ளையாக வரும். இலைகள் எல்லாமே தலை தலைய நல்லா இளம் பச்சையாக வரும். காரமே இருக்கலை இதெல்லாம். இது வந்து பீடா வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் காரமான வெத்தலை, கம்மாறு வெத்தலைன்னு சொல்லுவாங்க. இதனுடைய இந்த தண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நல்லா பிங்காக வரும். இது வந்து நார்மலாக நர்சரியில் கிடைக்கிது இல்லையா, அது இல்லை, அது நான் வாங்குறதே இல்லை. அது ஆண் வெத்தலைன்னு சொல்லுவாங்க, அது நான் வாங்க மாட்டேன். இது வந்து நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய வெத்தலை வகைகள். இது வந்து அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பிங்க்காக வரும், டார்க்காக ரெட்டு மாதிரி வரும். நர்சரியில் விற்கிறது, ரோட்டு மேலே போட்டு விற்கிறதெல்லாம். இது வந்து லைட்டு பிங்க்கு மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். கம்மாறு வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் காரம் இருக்கும். இது வந்து மருத்துவத்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில எல்லாம் இதை வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு வெத்தலையில் சும்மா அப்படியே வெத்தலை கற்பூரவள்ளி இதெல்லாம் வச்சு இடித்து கொஞ்சம் ஒரு 10 சொட்டு கொடுத்தோம்னாவே நெஞ்சு சளி கரைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள வெத்தலை இந்த வெத்தலை. அதுக்கப்புறம் இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே கார வெத்தலையிலேயே வெள்ளை ரகம். இது பாருங்கள், காம்பு வெள்ளையாக இருக்கும், கொஞ்சம் காரமாக இருக்கும். இது ஆத்தூர் கார வெத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் நம்ம உற்பத்தி பண்ணுறவங்க எனக்கு சொன்னாங்க, ஆத்தூர் கார வெத்தலைங்க. ரொம்ப அதீதமான காரம் இருக்காது. ஆனால் இதுவும் மருந்துக்கு தான், கற்பூரவள்ளி வெத்தலைன்னு கூட சொல்லுவாங்க, மருந்துக்கு உபயோகப்படுறது தான்.
அதனால் இந்த வெத்தலை, இந்த 4 வெத்தலை வகைகள் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்ன வெத்தலை வகை தேவையோ அதை வாங்கிக்கலாம். இது வந்து குறைவாக இருக்கிறதுனால வெப்சைட்டில் நான் கருப்பு வெத்தலையும் கமாரு வெத்தலையும் மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது வந்தது குறைவாக இருந்ததுனால நம்ம ஆர்டர் நிறைய வந்துச்சுன்னா கொடுக்க முடியாது இல்லையா, அதனால் இது மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மற்ற ரெண்டும் அப்லோட் பண்ணல. இன்னும் கொஞ்சம் செடிகள் வந்ததுக்கப்புறம் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற இதில் இருக்கேன். அதனால் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் எந்த வெத்தலை வேணுமோ அந்த வெத்தலை தனியாக நீங்கள் சொல்லி கூட வாங்கிக்கலாம். இப்போ கருப்பு வெத்தலை, பீடா வெத்தலை, அப்புறம் கார வெத்தலை, அந்த கமாரு வெத்தலைன்னு சொல்லுவோம் அந்த வெத்தலை, அப்புறம் வெள்ளை கார வெத்தலை, இந்த 4 வகை வெத்தலை இருக்குது. இது தேவைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.